எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். நேற்று மயிலாப்பூர்ல ஆணவ கொலைகளுக்கு எதிராக வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை, ஒரு கூட்டத்தை வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளும் மற்றும் இந்த சாதி ஒழிப்பு போராளிகளும் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்துல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வன்னியரசு அவர்கள் வந்து சில விஷயங்கள்ல குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்களை வந்து இழுத்து வச்சு சில பேச்சுக்களை பேசியிருக்காங்க. அந்த விஷயத்துக்கு தான் நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த காணொலி மூலமாக சில கேள்விகளை கேட்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம்.
ராமன் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுக்காக அந்த படுகொலை செய்கிறார். ராமதாஸ் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுடைய இந்த கருத்தியலுக்காக அவர் படுகொலை செய்கிறார், படுகொலை செய்ய தூண்டுகிறார். ரெண்டும் ஒன்று தான், ராமனும் ஒன்று தான், ராமதாசும் ஒன்று தான். நான் வந்து கருத்தியல் ரீதியாக சொல்கிறேன். நான் ராமன் பார்ப்பனர் அல்ல, ஆனால் ராம் பார்ப்பனர்களுக்காக அந்த படுகொலையை செய்கிறான். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுடைய இந்த கருத்தியலை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த வேலையை செய்கிறார்கள். வெறும் அது ராமதாஸோடு மட்டும் நான் முடிக்கவில்லை, இதை அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு நிறைய இருக்கிறார்கள். இந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொள்கிறார்கள்.
எங்கேயாவது எவனாவது வந்து போனா செத்தானா கூட தமிழகத்துல ஒட்டுமொத்த சாதி ஒழிப்பு போராளிகளும் நேரடியாக வர ஒரே இடம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான். புரியுதா? எவனாவது எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுவான், குத்துவான், எங்கேயாவது ஏதாவது பண்ணுவான், எதை எவன் பண்ணாலும் சரி நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதி ஒழிப்பு போராளிகள் வந்து நிக்கிறானுங்க. இதை பார்க்கப்படும் பொழுதுதான் நம்மளுக்கு அவ்வளவு பெரிய கோபமே எழுது. வன்னியரசு இந்த ஆளெல்லாம் நம்ம வந்து ஒரு அரசியல்வாதியா கன்சிடர் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா கன்சிடரே பண்ணக்கூடாது. ஏன்னா திருநெல்வேலி பக்கம் வந்து கவின்ன்ற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞரை மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி கொள்றான். வெட்டி கொண்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய சம்பவமா வந்து பார்த்தீங்கன்னா மாறுது. எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவனுங்க சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங்கை போட்டு உக்காந்துக்கிட்டு இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் யார் தெரியுமா? ராமதாஸ் தான் காரணம். ராமதாசும் ராமரும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு கிடையாது, ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள் தான் அப்படின்னு பேசுறதுலாம் எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் நான் கேட்கிறேன். எவ்வளவு கீழ்த்தரமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பேச்சு இதெல்லாம் நான் கேட்கிறேன். என்னவோ பார்ப்பனர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களுக்காக ராமர் வந்து அன்று சம்புகனை வந்து பார்த்தீங்கன்னா கொன்றான். அதே போலத்தான் ராமதாசும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்ப்பனர்களுடைய அந்த செயல்பாடுகளுக்காக ஆணவ கொலைகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்யறாரு. நான் கேட்கிறேன், கவினோட இறப்புக்கும் ராமதாசுக்கும் என்ன சம்பந்தம்? நான் கேட்கிறேன், என்னன்னா சம்பந்தம்? தர்மபுரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்கொலை வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு போய் ட்ரெயின்ல விழுந்து அவன் செத்தான். அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்குமே சம்பந்தம் கிடையாது. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்கள் மேல அவ்வளவு பெரிய வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு திரியுறீங்க.
கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அவன் குடியால தான் போய் உழந்தான் அப்படின்னு உடல் கூராய்வு செய்த எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான் அதை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பொய்க்கதையை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு தெரியுறீங்க. மானமா இல்லை, வெக்கமா இல்லை? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் பேசுறாங்கன்றதையும் நம்ம விளக்கணும். அதை தாண்டி ராமரும் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாசும் ஒண்ணு அப்படின்னு சொன்ன விஷயத்த நான் ஒத்துக்கிறேன். ஏன் ஒத்துக்கிறேன் அப்படின்னா, ராமரும் ராமதாசும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள், புரியுதா? சத்திரிய குலத்தவர்கள். அவங்களுக்கு தர்மத்துக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவாங்க. தர்மம் எதுவோ அது பின்னாடி தான் நிற்பாங்க. உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாதின்ற போர்வையில உட்காந்துக்கிட்டு, சாதி ஒழிப்பு போர்வையில உட்காந்துக்கிட்டு குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சாங்க அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு வந்து பிண அரசியல் பண்ற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா என்னாலைக்குமே வந்து வன்னியர்கள் செஞ்சது கிடையாது. நான் கேட்கிறேன், இதே வட தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக இளைஞர்களால எத்தனையோ பெண் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதே பட்டியல் சமூக இளைஞர்களால வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து பெட்ரோலை ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்துனானுங்க கிரிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்துக்காக. அதுல ஒரு இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தே போயிட்டாரு. அதை பற்றியெல்லாம் மேடை போட்டு எந்த வன்னியரசாவது விடுதலை சிறுத்தை கட்சியாவது சாதி ஒழிப்பு போராளிகளாவது இதெல்லாம் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் செய்யறாங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கவே அடுக்காது, இது செய்யவே கூடாது அப்படின்னு எவனாவது பேசியிருக்கீங்களா? நான் கேட்கிறேன், விழுப்புரம் தங்கை நவீனா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து கொன்னானே, அதாவது பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா காதல் என்ற போர்வையில வந்து வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நுழைஞ்சு கொன்னவனை என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துனீங்க. இதே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், உங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், நான் கேட்கிறேன் நான், இது மட்டுமா? உளுந்தூர்பேட்டை சரஸ்வதி, அது போல விழுப்புரம் வந்து பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் பக்கம் வந்து தங்கை திலகவதி, இப்படி ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள்லாம் கொன்னு வந்து பார்த்தீங்கன்னா குவிச்சிங்களே, அதற்கெல்லாம் எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் போட்டீங்களா? அதற்கெல்லாம் எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டனத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிங்களா? பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையாவது இது வரைக்கும் பேசியிருக்கீங்களா? கிடையாது. புரியுதுங்களா? தென் தமிழகத்துல எவனோ வந்து பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தனை வெட்டனா அதற்கு முழு முதற் காரணம் யாரு அப்படின்னா வன்னியர்கள் தான், ராமதாஸ் தான். ராமதாஸ் தான் காரணம், ராமதாஸ் தான் செஞ்சார், ராமதாஸ் தான் பண்ணாரு. எவ்வளவு கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா அரசியல். இதை பேசுறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வந்து பாமக ரெண்டா இருக்கு. அதுல வந்து ஐயாவுடைய தரப்பு வந்து திமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி சேர்வதற்கான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கின்ற செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா உலாவுது. அப்படி போகப்படும் பொழுது ஒருவேளை நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணிக்கு 2026 போனார் அப்படின்னா திமுக எதையுமே யோசிக்காது. பொச்சில வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வந்து விடுதலை சிறுத்தையை வெளியே அனுப்பிச்சிடும், நீ கிளம்புடா அப்படின்னு சொல்லிடும். அதனால அந்த அரசியலை தக்க வைக்கிறாங்களாம். அந்த அரசியலை தக்க வைக்கிறதுக்காகத்தான் ராமதாஸ் அவர்களை இழுத்து பேச வேண்டிய வந்து நிர்பந்தம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கு இருக்கு. புரியுதுங்களா? அப்படி இழுத்து பேசினாதான் இந்த பக்கம் இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து ஏதாவது பேசுவாங்க. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார்கள். அதை பேசுனாங்க அப்படின்னா இரண்டு சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கான்ஃபிளிக்ட் உருவாகும், சண்டை உருவாகும். அந்த சண்டை உருவாச்சு அப்படின்னா அதை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செய்யலாம் அப்படின்னு பிணைய அரசியலை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓடுற விடுதலை சிறுத்தையுடைய முட்டாள்தனமான பேச்சு தான் இந்த பேச்செல்லாம். எவனாவது எங்கேயாவது வெட்டிக்கிட்டு சத்தானா கூட நான் கேட்கிறேன், பட்டியல் சமூகத்துக்குள்ளே எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. பறையர் சமூகத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணை அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சான் அப்படின்னு வெட்டி கொண்ட கதைகள்லாம் உண்டு. அது நேற்று இன்னைக்கெல்லாம் கிடையாது, 30-40 வருஷத்துக்கெல்லாம் கிடையாது, ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. பட்டியல் சமூகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. இதெல்லாம் நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா இதே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியரசோ பட்டியல் சமூகத்துக்கு நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரணாக இருக்கிறோம் அப்படின்னு ஊழ உதாரம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுக்கிட்டு சுத்துற இவர்கள்லாம் பேசியிருக்காங்களா? வட தமிழகத்துல எத்தனையோ பெண் பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு இருக்காங்களே, அதை பற்றியே வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கா? நான் கேட்கிறேன், என்னடா நீங்க ராணிப்பேட்டையில வந்து பார்த்தீங்கன்னா 2 இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எரித்து கொல்லப்பட்டார்களே, எவ்வளவு பெரிய சம்பவம் அது, அதை பற்றியே வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கீங்களாடா? ஒரு கண்டனம், ஒரு கண்டனம், ஒரு செய்தி எதையாவது பேசியிருக்கீங்களா? இதெல்லாம் பேச மாட்டீங்க. கரெக்டா ஜாதியை சார்ந்த விஷயம், பட்டியல் சமூகத்துக்குள்ள எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா பிண அரசியல் கிடைக்குமா அப்படின்னு ஊர் ஊரா தெரிய வேண்டியது. அது கிடைச்சிருச்சு அப்படின்னா செஞ்சவன் எவனோ அவனை பத்திலாம் வாயை திறந்தே பேச மாட்டீங்க. நேரடியா வன்னியர் மத்தியில தான், வன்னியர் கிட்ட தான், வன்னியர் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் கிட்ட தான், குறிப்பா ராமதாஸ் அவர்கள் கிட்ட தான் உங்களுடைய அனைத்து விஷயமும் வரும். ஏன்? ஏன்னா கடைசி வரைக்குமே இந்த திராவிட கட்சிகளை போல, திராவிட கட்சிகள் ஊட்டி வளர்த்ததை போல எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்துக்கும் வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை இருந்துகிட்டே இருக்கணும். அந்த இரண்டு சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி அடிச்சுக்கிட்டே இருந்தாதான் விடுதலை சிறுத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொழப்பே. அப்படி இல்லை அப்படின்னா பொழப்பே கிடையாது. ஐயோ கவின்ற வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இதே வட தமிழகத்துல நடந்திருந்தா விடுதலை சிறுத்தையுடைய அரசியலே வேற மாதிரி இருந்திருக்கும், வேற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா பிண அரசியலை செய்யற விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களை குறை சொல்றதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்க செய்வீர்கள், செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாசம் தான் இருக்குது.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு. அதனால எப்படியாவது வன்னியர் மத்தியில ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியே தீரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்கன்றத எங்களுக்கு தெரியும். அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்குங்க. மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை இழுத்து பேச வேண்டிய எந்த அவசியமும் விடுதலை சிறுத்தை கிடையாது. புரியுதுங்களா? அப்படி இழுத்து பேசுறத குறைச்சிக்குங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க. மீண்டும் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு எதிர் தரப்புல பேசணும் அப்படின்னா அது மிகப்பெரிய சங்கடத்துல தான் போய் முடியும். எங்களுக்கும் அந்த புரிதல் இருக்கு. உங்களுடைய அரசியல் வாழ்வுக்காக, உங்களுடைய பிண அரசியலுக்காக வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா நோண்ட வேண்டாம், சீண்ட வேண்டாம். யாரை உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதை பண்ணாலும் அவனை போய் சீண்டுங்க, அவனை போய் நோண்டுங்க. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஆ ஓ அப்படின்ற பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியரசு அவர்களுக்கோ விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கோ இருக்க வேண்டாம். உங்களுடைய அரசியலை நோக்கி நீங்க போங்க. எங்கள் சமூகத்துடைய அரசியலை நோக்கி நாங்க வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இரண்டு சமூகங்களுக்கான இந்த சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குற வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட வேண்டாம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நாங்க சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.